வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு ஈஸியாக ஒரு டேஸ்ட்டாக எப்படி ஒரு சிக்கன் ரோஸ்ட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் மொத்தமே நமக்கு ஆயில் தேவைப்படும். அதே டைமில் நல்ல காரசாரமாக உப்பு காரம் எல்லாமே புளிப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பைஸியாக ஒரு சிக்கன் ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துடுங்க. மிக்சி ஜார் எடுத்துடுங்க. ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு கை பூண்டு, ரெண்டு பூண்டு முழு பூண்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடியும் நார்மல் மிளகாய் பொடியும் சேர்த்து வச்சது, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, half teaspoon garam masala, half teaspoon தனியா பொடி, கொஞ்சமாக மல்லித்தழை. தேவைக்கு உப்பு போட்டுடுங்க. பாதி லெமன். இது எல்லாமே மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சிக்கன் எடுத்துடுங்க. ஃபோர்க்கால் நல்லா குத்திருங்க. அப்போதான் உள்ளால நல்லா மசாலா ஏறும். நல்லா இப்படி பண்ணிங்க அப்படின்னா உள்ளால வரைக்கும் நல்ல மசாலா கிடைக்கும். பொதுவாக நம்ம வெளியில் சாப்பிடச்சில உள்ளால மசாலா ஏறாது. இப்படி நல்லா குத்தி விட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக மசாலா உள்ளே நல்லா இறங்கும். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா, மிக்சியில் அரைச்சி எடுத்த மசாலா நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணி ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஊறி மசாலா நல்லா ஊறி நல்லா மேக்னேட் பண்ண சிக்கனை குக்கரில் டைரெக்டாக அப்படியே வச்சிடலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை.
எக்ஸஸாக இருக்க மசாலா எல்லாமே அதில் சேர்த்துருங்க. குக்கரை மூடிடலாம். ஒரு ரெண்டு விசில் ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா திறந்து பார்ப்போம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு நான்ஸ்டிக் பேன் வந்து அடுப்பில் வச்சிடலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இப்படி எண்ணெய் சூடாகட்டும், சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும். பாருங்கள், இவ்வளோ தான் விட்டுருக்கோம். நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுங்கள். வேக வச்ச சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இப்போ மசாலாவும் மேலவே சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுங்க.
ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் நம்ம விட்டுருக்கோம். இதுலேயே நல்லா ரோஸ்ட் ஆகி நம்ம டீப் ஃப்ரை பண்ணால் என்ன ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப ஜூஸியாக இருக்கும். அதோட சிக்கன் உள்ளே வர நல்லா சாஃப்டாக ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்ததுனால ரொம்ப ஜூஸியாக வரவும் இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியும். சிக்கனை வந்து ஆயிலில் சேர்த்ததுக்கு அப்புறமா கிளறி கொடுக்காதுங்க, மெதுவாக மாற்றி போட்டு கொடுங்க. மசாலா வந்து பிரிஞ்சு வரக்கூடாது. ஒன்று ஒன்றா மாற்றி போடுங்க, மொத்தமாக போட்டு கிளறிடாதுங்க.
மெதுவாக மாற்றி போடுங்க. மசாலா உருந்து போகாமல் இருக்கணும். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய்.
மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஃப்ளேம் வந்து கூட்டாதுங்க.
அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.
பாருங்கள், மசாலா எதுவுமே உதிர்ந்து போகாமல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் அழகான ஒரு சிக்கன் டேஸ்டான ஒரு ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணலாம். இப்படி பண்ணலாம். இப்போ சர்வ் பண்ணலாம். ஈஸியாக அதே டைமில் டேஸ்டான ஒரு சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ மசாலா சேர்த்தோம், எதுவுமே உதிர்ந்து போகாமல் நல்லா கோட்டாகி கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெயில் எவ்வளோ நீட்டாக பண்ணிட்டோம் பாருங்கள். அசத்தலான சுவையில் ஒரு சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.